வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
உரிமை போரில் உயிர் நீத்த,
உரிமை போரில் உயிர் நீத்த
கீழ்வெண்மணி ஈகையருக்கு,
கீழ்வெண்மணி ஈகையருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
ஆண்டான் அடிமை சுரண்டலுக்கு எதிராய்,
ஆண்டான் அடிமை சுரண்டலுக்கு எதிராய்
ஆட்சி முழங்கிய மக்களுக்கு,
ஆட்சி முழங்கிய மக்களுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தீயவர் வைத்த தீயினிலே,
தீயவர் வைத்த தீயினிலே
மாண்ட தமிழ் உறவுகளுக்கு,
மாண்ட தமிழ் உறவுகளுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
நாம் தமிழரின் வீர வணக்கம்,
நாம் தமிழரின் வீர வணக்கம்.
நாம் தமிழர், நாம் தமிழர்,
நாம் தமிழர், நாம் தமிழர்.
கூலி உயர்வு கேட்டு போராடிய உழைக்கும் எம் இனச் சொந்தங்களை 44 பேரை தீயிட்டு கொளுத்தி தீக்குள்ளே சிக்குண்டோம், குழந்தையாவது காப்பாற்றி விடுவோம் என்று அந்த குழந்தையை வெளியே வீசிய தாயின் கண் முன்பே அதே குழந்தையை திருப்பி தூக்கி நெருப்பிலே வீசிய கொடுஞ்செயலை செய்த அந்த துயரம் மிகுந்த நாள் இது. அந்த உரிமைக்காக போராடி அதற்காக உயிரை ஈகம் செய்த அந்த கீழ்வெண்மணி போராளிகளுக்கு, இன சொந்தங்களுக்கு எங்களுடைய வணக்கத்தை செலுத்துகிறோம். தமிழ் பேரின மக்கள், இளைய தலைமுறை தங்கைகள், தம்பிகள், நமது முன்னவர்கள் செய்த ஈகங்களை எல்லாம் நினைவில் வைத்து இழந்துவிட்ட உரிமைகளை மீட்டு இருக்கிற உரிமைகளை பாதுகாக்க சமரசமின்றி இருக்கிற இறுதி வாய்ப்பான அரசியல் களத்தில் நின்று போராடி வென்று முடிப்போம் என்கிற உறுதியை இந்நாளிலே ஏற்கிறோம்.